உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நெல்லையில் இருந்து ராஜ் என்பவர் பறவை காவடி எடுத்து திருச்செந்தூருக்கு யாத்திரை மேற்கொண்டார். 3 அடி நீளம் கொண்ட 51 வேலை தனது முதுகில் மயில் தோகை போல குத்தியும் வாகனத்தில் முன்பக்கம் அந்தரத்தில் தொங்கியபடியும் யாத்திரை மேற்கொண்டார்.
கும்பாபிஷேகத்தில் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமியாடியதால் அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. குன்னம் அருகே அகரம் சீகூர் கிராமத்தில் ஸ்ரீ சூளை கருப்புசாமி கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் அருள் வந்து ஆடியதால் அந்த இடம் பரபரப்பாக மாறியது. அருள் வந்து ஆடிய பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.